தமிழ்த்தாய் வாழ்த்துனா நமக்கு மனோன்மணியம் சுந்தரனார் எழுதின பாடல் நினைவுக்கு வரும், புரட்சி பாவலர் பாரதிதாசன் எழுதின பாடல் நினைவுக்கு வரும், புதுவை ரத்னதுரை எழுதின பாடல் நமக்கு நினைவுக்கு வரலாம், நாவலர் சோமசுந்தர பாரதியார் எழுதியிருக்கிறாரு, சுப்பிரமணிய பாரதியார் எழுதியிருக்கிறாரு, இன்னும் காசி அனந்தன் எழுதியிருக்கிறாரு, மாப்போசியோட இருந்த புலவர் கிருஷ்ணமூர்த்தி எழுதியிருக்கிறாரு. இது போல் நிறைய பாடல்கள் நமக்கு தெரியலாம், நினைவுக்கு வரலாம், நம்ம தெரிந்து வைத்திருக்கலாம். அண்மையில் வந்த ஒரு தமிழ்த்தாய் வாழ்த்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் Therukural அறிவு, நம்ம எல்லாருக்கும் தெரிந்த பெயர், தமிழ் இசை உலகில் மிகச்சிறந்த பணிகளை செய்து வருபவர், அவர் எழுதி வெளியாக இருக்கிற ஒரு தமிழ்த்தாய் வாழ்த்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக நமக்கு தமிழ்த்தாய் வாழ்த்துனா மனோன்மணியம் சுந்தரனார் எழுதின நீராரும் கடலுடுத்த பாடல் நினைவுக்கு வரும். அதே போல் வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே என் தமிழ் தாயேன்னு புரட்சி பாவலர் பாரதிதாசன் எழுதின பாடல் நமக்கு நினைவுக்கு வரும். அதே மாதிரி சுப்பிரமணிய பாரதியார் எழுதின வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே அந்த பாடல் நம்ம நினைவுக்கு வரலாம். அதே போல் நாவலர் சோமசுந்தர பாரதியார் எழுதியிருக்கிறாரு, காசி அனந்தன் எழுதியிருக்கிறாரு, புதுவை ரத்னதுரை எழுதியிருக்கிறாரு, புலவர் கிருஷ்ணமூர்த்தி எழுதியிருக்கிறாரு. இது மாதிரி நிறைய பேர் எழுதியிருக்காங்க. இன்னும் நிறைய நிறைய புலவர்கள் நிறைய பாடல்கள் எழுதியிருக்காங்க. நிறைய நமக்கு தெரிந்திருக்கலாம், சிலது தெரியாமலும் இருக்கலாம். ஆனால் அண்மையில் வெளியே இருக்கிற ஒரு தமிழ் வாழ்த்து, அது தமிழ்தாய் வாழ்த்து தான். நிறைய பேர் தமிழ் வாழ்த்துன்னு எழுதுவாங்க, தமிழ்தாய் வாழ்த்துன்னு எழுதுவாங்க. அதுபோல் அறிவு எழுதி படைச்சி வெளியிட்டிருக்கிற ஒரு பாடல் இது. குறிப்பாக அதை வந்து CokeStudio Tamil, நம்ம முன்னாடி ரஹ்மான் கூட சில அவருடைய பாடல்களையே கொஞ்சம் மாற்றி உருவாக்கி வெளியிட்டதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதுபோல் இப்போது CokeStudio Tamil வந்து சில பாடல்களை வெளியிடுறாங்க. அதில் குறிப்பாக தமிழை வாழ்த்தி அறிவு எழுதின பாடல் ஒரு 10 நாட்களுக்கு முன்பு வெளியாயிருக்கு. நம்ம எல்லாரும் அரசியலை மிக தீவிரமாக பேசிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் தமிழுக்கு ஒரு வாழ்த்து வந்திருக்கு. இதை கவனிக்காமல் யாரும் போயிடக்கூடாது, நம்ம கவனித்து இதை கொண்டாடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த காணொலியை நம்ம செய்கிறோம். குறிப்பாக இந்த பாடலை பற்றி பார்த்தீங்கன்னா, இந்த பாடலில் திருக்குறளை கொண்டு வந்திருக்கிறாரு, அதே போல் பாரதிதாசன் பாடலை கொண்டு வந்திருக்கிறாரு, பாரதியாரோட பாடலையும் கொண்டு வந்திருக்கிறாரு. எப்படின்னா அந்த பாடல்களை நேரடியாகவோ அல்லது அதில் இருக்கிற சில சொற்களையோ இல்லைன்னா அந்த சொற்பதத்தையோ அந்த எழுத்து உருவாக்க முறையையோ பயன்படுத்தி இவர் இந்த பாடலை உருவாக்கியிருக்கிறாரு. குறிப்பாக நீங்கள் எடுத்த உடனே தொடங்குறதே பார்த்தீங்கன்னா அகர முதல எழுத்தெல்லாம் அப்படின்னு தொடங்குற அந்த திருக்குறள், முதல் திருக்குறள்லேருந்து சில சொற்களை எடுத்திருக்கிறாரு. அதே போல் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வான்ற அந்த மூன்றாவது திருக்குறள்லேருந்து மலர்மிசை ஏகினான்ற அந்த சொற்பதத்தை எடுத்துக்கிட்டாரு. அதுபோல் பல திருக்குறள்லேருந்து சொற்களை எடுத்து கையாண்டிருக்கிறார். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்ன்ற குறள்லேருந்து உழுதுண்டு வாழும் வாழ்வே போற்றி அப்படின்னு எடுத்து, குறிப்பாக தமிழில் எப்படி நம்ம போற்றி போற்றின்னு பயன்படுத்துவோமோ, இப்போ முருகருக்கு போற்றி இருக்குது, எல்லா கடவுள்களுக்கும் போற்றி இருக்குது. அதுபோல் யாரையாவது போற்றி எழுதுனா போற்றி அப்படிங்கிற அந்த முறையிலேயே பாடல்கள் உருவாக்குறதை நம்ம பார்த்துருப்போம். அதுபோல் தமிழ் மொழிக்கு ஒரு போற்றி வாழ்த்து பாடலை அறிவு உருவாக்கியிருக்கிறாரு. இதில் பெரும்பாலும் திருக்குறளை பயன்படுத்தியிருக்கிறார். அதுக்கு பிறகு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் பயன்படுத்தியிருக்கிறது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிந்த பாரதிதாசன் பாடலான கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழையிடை ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாகிடை ஏறிய சுவையும் நனிப்பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிடும் குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் அப்படின்னு பாடியிருப்பாரு. இந்த சொற்பதத்தை பயன்படுத்திக்கிட்ட அறிவு அவராக எப்படி உருவாக்கியிருக்கிறாருன்னா, மலையிடை தவழும் முகிலும் மலரிடை தவழும் வண்டும் அலையிடை தவழும் கடலும் தாய்மடி தவழும் சேயும் அப்படின்ற மாதிரி எழுதி உருவாக்கியிருக்கிறாரு. மிகச்சிறப்பாக அது பாரதிதாசன் கவிதையை போலவே இதுவும் வந்து ஒரு அமைப்பு முறையெல்லாம் இருக்குது. அதாவது ஒரே ஒரு நமக்கு வந்து ஒரு குழப்பமோ ஒரு குறைபாடோ நமக்கு தென்படுது பொருளில் தான். குறிப்பாக என்னென்னா ஒரு இடத்துல மூன்றாவது வரின்னு நினைக்கிறேன் இந்த கவிதை நயத்தில் என்னென்னா ஒரு இடத்துல வந்து அலையிடை தவழும் கடலும்னு பயன்படுத்தியிருக்கிறாரு. ஒரு ரெண்டு வரி தாண்டி அதையே திரும்ப வேற மாதிரி கடலிடை தவழும் அலையும்னு பயன்படுத்தியிருக்கிறாரு. இப்போ கடல் இருக்கிறதுனால தான் கடல்ல இருந்து அலை உருவாகி அலை வந்து கரையை வந்து தவழ்ந்துட்டு வருது. அப்போ கடல் இருந்தால் தான் அலை. அதனால் அலையிடை தவழும் கடலும் அப்படின்னு சொல்லும்போது அலை இருக்கு, அதுக்கிட்ட கடல் வந்து தவழுதுங்கிற பொருள் வருது. அது சரியாக வருமான்னு நமக்கு தெரியல. இந்த இடத்துல ரெண்டையுமே அவர் பயன்படுத்துகிறாரு. முதல்ல வந்து அலையிடை தவழும் கடலும்னு, அதுக்கு பிறகு கடலிடை தவழும் அலையும்னு பயன்படுத்தியிருக்கிறாரு. இதில் கடலிடை தவழும் அலையும்ன்றது மிகச்சரியான பயன்பாடாக இருக்கும்ன்றது நம்ம பார்வை. இன்னும் மற்ற அறிஞர்கள்லாம் வந்து பார்த்துட்டு அதை பற்றி கருத்து சொல்லலாம். ஆனால் நமக்கு அந்த இடத்துல ரெண்டும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதில் ஒன்று சரியான பொருள், அது கடலிடை தவழும் அலையும் அப்படின்றது சரியான பொருள்ன்றது நம்ம பார்வை. அதை ஏன் அறிவு அப்படி பயன்படுத்தினாருங்கிறதும் அவர் சொன்னாதான் நமக்கு தெரியும். இதுபோல் அடுத்து பார்த்தீங்கன்னா பாரதியாரோட பாடலையும், பாரதியார் எழுதின தமிழ்தாய் வாழ்த்தையை கூட இதில் நேரடியாக பயன்படுத்தியிருக்கிறாரு. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே, வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே, ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே அப்படிங்கிற பாரதியாரோட பாடல் இருக்குது. இதை அப்படியே பயன்படுத்தியிருக்கிறாரு இந்த பாடலில். அது மிகச்சிறப்பாக அமைஞ்சிருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம் இந்த மாதிரி திருக்குறளையோ இல்லை திருக்குறளில் இருக்கிற பொருளையோ அல்லது பாரதிதாசன் பாடல், பாரதியார் பாடல், அப்புறம் இன்னும் பல சங்க இலக்கிய பாடல்கள், இல்லைன்னா அந்த பாடல்களில் இருக்கிற கருத்து, இல்லைன்னா அந்த பாடல் நயத்தை பயன்படுத்தி வேற புதிய சொற்களை போட்டு இது மாதிரிலாம் நிறைய திரைப்பாடல்கள் உருவானதை நம்ம பார்த்துருப்போம். நம்ம பெரிய அளவு கொண்டாடியும் இருப்போம். அண்மையில் கூட ஒரு 10 ஆண்டு 15 ஆண்டுக்கு முன்னாடி ஏஆர் ரஹ்மான் அவளும் நானும்னு பாரதிதாசனோட ஒரு பாடலையே எடுத்து வச்சிருப்பார். அதுபோல் வழிநடுக நீங்கள் பார்த்தீங்கன்னா வைரமுத்து, ஏஆர் ரஹ்மான் அவங்க கூட்டணியில் கூட சில சங்க இலக்கிய பாடல்களை வந்து திரைப்பாடல்களாக மாற்றி இருப்பாங்க. இது மாதிரி நிறைய பயன்பாடு நம்மளால் பார்க்க முடியும். அந்த மாதிரி இந்த பாடலில் நம்ம சொன்னது போல் திருக்குறளை எடுத்துக்கிட்டாரு, பாரதிதாசன் பாடல் எடுத்துக்கிட்டாரு, பாரதியார் பாடலை அப்படியே நேரடியாகவே பயன்படுத்தியிருக்கிறாரு. இதை மாதிரி எல்லாத்தையும் எடுத்து போட்டு சுவைபட தமிழை வாழ்த்தி மிகச் சிறப்பான தரமான இன்றைய இசை வடிவில் சொற்கள் எல்லாம் மாறாமல் அழகாக உருவாக்கியிருக்கிற ஒரு பாடலாக தான் இந்த தமிழ் வாழ்த்து இருக்குது. இதுக்கு உண்மையிலேயே அறிவுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டை தெரிவித்து தான் ஆகணும். இன்றைக்கு இளைஞர்கள் குறிப்பாக தமிழ் மொழியை பெரிய அளவுக்கு கைவிட்ட ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. பிறப்பிலிருந்து இறப்பு வரை தமிழ் மொழி தெரியாமலே ஒரு தமிழன் அல்லது யாராக வேணா இருக்கட்டும் தமிழ்நாட்டில் வாழ்ந்து இறக்க முடியுங்கிற ஒரு சூழலை உருவாக்கிட்டாங்க. இங்கே இருந்த ஒரு 60 ஆண்டுகள் ஆட்சி ஆண்டவர்களும் சரி, நம்ம பொதுமக்களாகிய எல்லாருக்குமே அந்த பொறுப்பு உண்டு. நம்ம வந்து அதை கவனிக்காமல் போனதுனால இன்னைக்கு வரைக்கும் தமிழ் மொழியை பயன்படுத்தாமலே வாழ முடியும் தமிழ்நாட்டில் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகியிருக்கு. இந்த காலகட்டத்தில் குறிப்பாக இந்த பாடல் வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இவ்வளவு சிறப்பாக அமைஞ்சிருக்கிற இந்த பாடலை இது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த பாடல் வந்து 10 நாள் ஆயிருக்கு. நான் ஏற்கனவே சொன்னது போல் எல்லாம் தேர்தலில் ரொம்ப கவனமாக இருந்த காலகட்டம். அது CokeStudio ஏன் இந்த காலத்தில் வெளியிட்டாங்கன்னு தெரியல. அது எது எப்படி இருந்தாலும் வந்து ஒரு 10 நாள் ஆயிருக்கு. 10 நாளில் ஒரு 6-6.25 லட்சம் பேர் தான் இது வரைக்கும் இந்த பாடலை பார்த்துருக்குறாங்க. மொத்தம் தமிழ்நாட்டில் மட்டும் 8 கோடி பேர் வாழ்கிறோம்னு சொல்கிறோம். உலக அளவில் 12 கோடி 13 கோடின்னு பேசிக்கிறோம். ஆனால் தமிழை வாழ்த்தி ஒரு பாடல் வந்தால் 5 லட்சம் பேர் 6 லட்சம் பேர் பார்த்தா இன்னும் எப்படி நிறைய பேர் உருவாவாங்க, நிறைய பேர் இந்த மாதிரி உருவாக்குவாங்க. அதனால் இது ஒவ்வொரு தமிழரும் இதை பார்க்கணும். பார்த்து இது போல் அது நல்ல பாடலாக இருக்குது, மிகச்சிறப்பாக அமைஞ்சிருக்கு, காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க அழகாக எல்லாம் செஞ்சுருக்கும் போது நம்ம ஏன் இதை கொண்டாடாமல் விடுறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நமக்கு இருக்குது. அதனால் கட்டாயம் அனைத்து தமிழர்களும் இதை பார்த்து கொண்டாடணும். அப்போ தான் இன்னும் நிறைய அறிவுகள், அதே போல் அறிவு போன்ற இளைஞர்கள் இது போன்ற பாடல்களை உருவாக்குவாங்க. அறிவே கூட இன்னும் நிறைய பாடல்களை உருவாக்குறதுக்கு தூண்டப்படுவார். CokeStudio போன்ற நிறுவனங்களும் தமிழ் மொழியை வாழ்த்தி எழுதுனா நிறைய பேர் பார்க்குறாங்கன்னா இன்னும் நிறைய பாடல்களை உருவாக்குறதுக்கு முன் வருவாங்க. அதனாலேயே இந்த மாதிரி பாடல்களை கட்டாயம் நம்ம கொண்டாடணும். அதெல்லாம் தாண்டி நாம் தமிழர்கள், நம்ம தமிழர்களாக இருக்கிறதுக்கு காரணமே நம்ம பேசுகிற அந்த தமிழ் மொழி தான். அந்த தமிழ் மொழி தான் நம்மளை தமிழர்கள் ஆக்குது, தமிழர்களாக ஒன்றிணைக்குது. அந்த பாடல் பாடப்படுறது தமிழ் மொழினால் தான் நமக்கு புரியுது. நமக்கு புரியும் போது தானாக நமக்கு உணர்வெழுச்சியாக ஒரு உணர்வு வருது. அப்போது அந்த உணர்வுக்காகவாவது அந்த பாடல்களை பார்க்கணும், நம்ம கொண்டாடணும். கட்டாயமாக இந்த பாடலை எல்லாரும் பார்த்து கவனம் பெற்று பெரிய அளவுக்கு பரப்பப்பட்டு கொண்டாடப்படும் நம்புகிறோம். ஏன்னா ரிஹானா ஒரு பாட்டை வெளியிட்டாங்கன்னா 100 கோடி பேர், 120 கோடி பேர், 150 கோடி பேர் பார்க்குறாங்க. இது மாதிரி அந்த பாடல்கள் தமிழ்நாட்டிலையும் எல்லாரும் பார்க்குறாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை வாழ்த்தி ஒருத்தர் வந்து ஒரு பாடலை உருவாக்கியிருக்கிறாரு, வெளியிட்டிருக்கிறாங்கன்னா அதை வெறும் 5 லட்சம் 6 லட்சம் பேர் பார்த்தா எப்படி சரியாக இருக்கும்? அதனால் எல்லாரும் கொண்டாடி தீர்க்க வேண்டிய ஒரு பாட்டு இது. பெரிய அளவு கொண்டாடுங்க அப்படிங்கிறது தான் ஒரு கருத்தை நம்ம இதில் முன் வச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.